என்னது, ரோட்ல இனிமே ரோடு போடாம ரோட சுரண்டி மட்டும் விட்டுருவாங்களா? இனிமே இதுதான் புது டெக்னாலஜியா?
ஆனா இது புதுசா இருக்கு.
ஹே ஹலோ கைஸ், இது நம்ம Salem JD squad. Guys, 2-3 நாளாவே நம்ம சேலத்துல அண்ணா பூங்கால இருந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போற வழி வரைக்கும் நல்லா இருந்த ரோட்டை எல்லாத்தையும் சுரண்ட சுரண்டுன்னு சுரண்டி வச்சிருந்தாங்க. இதை பத்தி என் ஃப்ரெண்டு கிட்ட ஏன்டா இப்படி பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா, இதுதான்டா சர்வதேச கார்ப்பரேட் அரசியல்னு சொல்லி சொல்லிட்டான். என்னடா சொல்ற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றா அப்படின்னு சொல்லி கேட்டா, டேய் இந்த ரோட்லயே வண்டி ஓட்டினா வண்டி கண்டிப்பா தேஞ்சிருமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு வந்துட்டு நான் கேட்டேன், வண்டி எப்படா தேயும், வண்டியில இருக்கிற டயர் தான்டா தேயும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். கைஸ், அதுக்கு அவன் ஒரு விளக்கம் சொன்னான் பாருங்க, அது என்னன்னு நீங்களே கேளுங்க. முதல்ல வண்டி டயர் தேயும், அதுக்கப்புறம் வண்டி தேயும். வண்டி தேஞ்சா நீ என்ன பண்ணுவ? உடனே புது வண்டி வாங்க பாப்ப. புது வண்டிக்கு நீ எங்க போவ? கார்ப்பரேட் நிறுவனமான அவங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க, அவங்க உனக்கு சேல் பண்ணுவாங்க. அப்ப இதனால என்ன ஆகும்? அவங்களுக்கு காசு அதிகமா கிடைக்கும். அப்ப புது வண்டி அவங்க உருவாக்கி வித்தா யாருக்கு காசு வரும்? அவங்களுக்கு தானே வரும். இதுதான்டா சர்வதேச கார்ப்பரேட் அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இவ்வளவு பெரிய விஷயமா நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே முன்னாடி போனா புதுசா ரோடு போட்டிருக்காங்க. கைஸ், ஆக்சுவலா ரோடு நல்லா ஸ்ட்ராங்கா போடுறதுக்காக தான் சுரண்டி விட்டுருக்காங்க போல இருக்கு. கைஸ், கொஞ்ச நேரத்துல மண்டையை கழுவி விட்டாங்க. அந்த இன்டெலிஜென்ட்டான ஃப்ரெண்ட் யாருன்னு தானே கேக்குறீங்க? வேற யாரும் இல்ல கைஸ், என் மைண்ட் தான். கைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நீங்களும் ஓவர் திங்கிங் பண்ணிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருங்க கைஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ்.